ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவன் அங்கே இருக்கின்றாரா? நானோ கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன். ஏசாயா 8வது அதிகாரம் 17வது வசனம். தேவமைந்தன் லெஸ்லி கோ என்பவர் இப்படி எழுதுகின்றார். லீலா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரித்து கொண்டிருந்தார். ஒரு அன்பான தேவன் ஏன் தன்னுடைய மனைவி இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கும்படி விட்டார் என்பதை அவளுடைய கணவன் தீமோத்தியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் வேதாகம ஆசிரியையாக இருந்து கிறிஸ்துவுக்காக உண்மையாய் பணிபுரிந்தாள். அநேகரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தியும் இருக்கின்றாள். நீர் ஏன் இதனை அனுமதித்தீர் என்று அவளுடைய கணவன் கதறினான். ஆனாலும் தீமோத்தி தேவனோடு கூட நடப்பதில் உண்மையாய் இருந்தான். அப்படியானால் ஏன் நீ இன்னமும் தேவன் மீது நம்பிக்கையோடு இருக்கின்றாய்? அவரை விட்டு திரும்பாமல் இருக்க காரணம் என்ன என்று நான் அவனிடம் கேட்டேன். ஏனெனில் இதற்கு முன்பு நடந்தவற்றிற்காக என்று தீமோத்தி பதிலளித்தான். இப்பொழுது நான் தேவனை காண முடியவில்லை. ஆனால் தேவன் அவனை பாதுகாத்து உதவி செய்த நாட்களை அவன் தினம் தினம் நினைத்து பார்த்தான். இன்னமும் தேவன் அவனுடைய குடும்பத்தை பாதுகாத்து வருகின்றார் என்பதற்கு இவை அடையாளமாகும். நான் நம்பியிருக்கின்ற தேவன் அவர் குறித்த நேரத்தில் வருவார் என்று கூறினான். தீமோத்தியின் வார்த்தைகள் ஏசாயா 8வது அதிகாரம் 17வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி விசுவாசத்தை குறித்து ஏசாயாவின் வெளிப்பாட்டை பிரதிபலிக்கின்றது. அவனுடைய ஜனங்கள் எதிரிகளால் வரும் துன்பத்தை எதிர்நோக்கி இருந்தபோது அவனால் தேவனுடைய பிரசன்னத்தை உணர முடியவில்லை. எனினும் அவன், நானோ கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்கின்றார். ஏனெனில் தேவனுடைய பிரசன்னம் அவர்களோடு இருக்கும் என்ற அடையாளத்தை அவர் கொடுத்தபடியால் அவன் தேவன் மேல் நம்பிக்கையோடு இருந்தான். வசனம் 18. சில வேளைகளில் நம்முடைய துன்பங்களின் மத்தியில் தேவன் இல்லையோ என்று நாம் எண்ணும்படியான சந்தர்ப்பங்கள் நேரலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் நம்முடைய வாழ்வில் கடந்த நாட்களில் தற்சமயமும் அவர் செய்த நற்காரியங்களை நினைத்து நினைத்து பார்ப்போம். இவையே நம்மால் காணக்கூடாத தேவன் செய்த காணக்கூடிய நினைப்பூட்டிகளாகும். அவர் எப்போதும் நம்மோடு இருக்கும் தேவன். அவர் தான் தீர்மானித்திருக்கின்ற நேரத்தில் அவருடைய வழியில் பதிலளிப்பார். பிதாவே, நீர் எப்போதும் எனக்காக காத்திருப்பதால் உமக்கு நன்றி கூறுகின்றேன். என்னை சுற்றிலும் என்ன நடக்கின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நான் உம் பேரில் நம்பிக்கையாய் இருக்க என்னை பலப்படுத்தி அருளும் என்று நாம் நம்முடைய தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.